அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா, எல்லா மனிதனுக்குமே வெற்றி வேணும். அந்த வெற்றி வேணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய ஆசை தான். இந்த வெற்றியை கிர கொடுக்கக்கூடிய கிரகம் யார், இந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய கிரகம் யார் அப்படிங்கிறது தெரியாம நேருக்கு இந்த காலமெல்லாம் ஒரு போராட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. வெற்றியை கொடுக்கக்கூடிய கா கிரகம் எது அப்படிங்கிறதுக்கு பலவித கருத்துக்கள் எல்லாம் இருந்தாலும் எல்லா மனிதனும் ஒவ்வொரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா காரியத்தை நடத்துகிறான் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டாலும் அக்கீரட்டாக வந்து ஜோதிட ரீதியாக வந்து இதற்கு ஏதாவது வந்து நாம் வெற்றி பெறுவதற்கு நாம் வெற்றி பெறுவதற்கு லாபஸ்தானத்தை மட்டும்தான் எல்லாம் பதினொன்றுக்குடையவன், எந்த லக்கணத்திற்குமே பதினொன்றுக்குடையவன் தான் காரிய வெற்றியை கொடுப்பான் என்று வந்து எல்லாமே சொல்லிட்டாங்க எல்லாமே சொல்லிட்டாங்க. அப்போ எல்லா விதத்திலும் வந்து கடைசி வரை நமக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு வெற்றி கொடுத்து கொண்டே இருக்கின்ற ஒரு தெய்வம் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னா என்ன மேக்சிமம் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க. கண்டுபிடிச்சி அதை டச் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டுபிடிச்சி அதை டச் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்களும் எல்லாரையும் மாதிரி எல்லாரையும் மாதிரி வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து எல்லாருமே ஒவ்வொருத்தருடைய கஷ்டங்களையும் வெளியே சொல்லாமல் இருந்திருக்கும். இன்றைக்கு வந்து ஒரு ரகசியம் சொல்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்கணாதிபதி இருக்கார் இல்லையா? இப்போ ஒருத்தர் மேச லக்கணம்னா செவ்வாய், ஏன்னா அதான் அவர். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து அந்த நல்லது கெட்டது இன்பம் துன்பம் வதம் அத்தனைத்தை அனுபவிக்கிறது லக்கணாதிபதி தான். லக்கணம் என்பது ஒரு பிறப்பை வந்து அழகாக சுட்டி காட்டக்கூடிய ஒரு பொக்கிஷம். அந்த லக்கணாதிபதி எங்கே உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறத வச்சு தான் எல்லோரும் என்ன சொன்னா, ஆறில் போய் மறைஞ்சிருக்காரா, எட்டில் போய் மறைஞ்சிருக்காரா, பன்னெண்டில் போய் மறைக்க, யார் சாரம் வாங்கியிருக்காரு, அதுக்கு தக்கதான வாழ்க்கை முறை இருக்கும் அப்படிங்கிறது. சாரம் பார்க்காமல் ஜோதிடம் இல்லை.
அப்போ இப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு வந்து நாம் ஒரு நாளில் நம்மளுடைய வெற்றிக்கு வழிவகுத்து கொடுக்கக்கூடிய நபர் யார், அந்த கிரகம் யார், அந்த நட்சத்திரம் யார், இதைத்தான் அந்த நட்சத்திரத்திற்கு அந்த அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கு, இதை இயக்கினாலே நீங்கள் வெற்றி பெற முடியும். அப்போ அது யார்? லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு, லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு பதினொன்று கூடையவர் ஒருத்தர் இருப்பார் இல்லையா? லக்கணாதிபதி எங்கே போய் நிற்கிறாரோ அதிலிருந்து பதினோரு கட்டம் எண்ணுங்க. அந்த பதினோரு கட்டத்திற்கு உண்டானவர் யார், எந்த கிரகம், அந்த பதினோரு கட்டத்திற்கு உண்டானவர் யார், அந்த கிரகம் யார், அந்த கிரகத்திற்குண்டா அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கு, அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வெற்றிகளை இடைவிடாது பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம். இது தாராபலன் இருக்குது, தாராபலன் இல்லை, அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டியதில்லை. பதினொன்று குடையவன் லக்கணத்திற்கு இல்லை, லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு பதினொன்று குடையவன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறானோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தை, அந்த நட்சத்திரத்துக்குண்டான சாரநாதனை நீங்கள் அனுதினமும் அவருடைய காயத்ரி மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து அனுதினமும் சொன்னீர்கள் என்று சொன்னார், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இடைவிடாது நீங்கள் நினைத்த காரியத்தெல்லாம் அவர் நடத்தி கொடுப்பார். இது உண்மையா? ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இதில் மாற்றம் இருக்கு, அதெல்லாம் மாற்றமெல்லாம் இருக்கவே இருக்காது. எல்லாரும் நம்மளுடைய லக்கணத்திற்கு பதினொன்று கூடையவர், எல்லாரும் லக்கணத்துக்கு பதினொன்று கூடையவர், அது உண்மைதான், இல்லைன்னு யாரும் சொல்லலை. ஆனால் அக்யூரேட்டாக வந்து என்ன சொன்ன, ஒரு வட்டம், வட்டத்துக்குள்ளே வந்து நீங்கள் கோல் அடித்தாலும் கோல் தான். ஆனால் வட்டத்தில் இருக்கிற சென்டர் பாயிண்டில் அடிக்கிறவனுக்கு தான் பாயிண்ட் ஜாஸ்தி. நித்தமாக அடித்து வெற்றி கொண்டு வரணும். அப்போ நித்தமும் வட்டத்திற்குள் மட்டும் அந்த ஈட்டியை எய்கின்றவன் சாதாரண வெற்றியாளன். வட்டத்திற்குள் இருக்கிற அந்த நடுவில் இருக்கிற கரும் புள்ளியில் வந்து குறிவைத்து அடிக்கின்றவன் தான் லக்கணத்திற்கு பதினொன்று கூடையவன். லக்கணத்துக்கு பதினொன்று கூடையவன் நின்ற நட்சத்திர அதிபதி. இதை எப்படி நான் வந்து கண்டுபிடிச்சு சொல்கிறேன் அப்படின்னா, இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி தெரியும், ரொம்ப நாளைக்கு முன்னாடி தெரியும், ரொம்ப நாளைக்கு முன்னாடி தெரியும்னா அதை அது சார்ந்த வந்து ஒரு சிம்பிள் வந்து என்கிட்ட இன்னமும் இருக்குது. தலைக்கு பின்னாடி இருக்கும், அது உங்களுக்கு தெரியாது. அதில் ஒரு இதில் வந்து ஒருத்தர் இருக்கார். அது எதுக்காக வந்தார், அவர் எங்கேருந்து வாங்கப்பட்டது என்பது என்ன, ஏதோ வாங்கிட்டோம். நம்மளுக்கு ஒரு நம்மகிட்ட வந்து ஒரு பொருள் உடன் இருக்கிறது என்று சொன்னால் அதனால் நமக்கு தூக்கி போட மனசு வரவில்லை என்று சொன்னால் வரவில்லை என்று சொன்னால் அதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்குது அப்படின்னு. அப்போ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து எல்லாருக்குமே வந்து என்ன சொன்னான்னா வந்து பிரச்சனை என்ன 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 பிரச்சனை அப்படின்னா வந்து இதுவா அதுவா, இதுவா அதுவா, விதி இருக்குது, மதி இருக்குது, கதி இருக்குது, பிறகு லக்கணா லக்கணாதிபதி நின்ற இடத்து இருக்குது, இத்தனையும் போட்டு வந்து என்ன சொன்னான் இருந்தாலும் என்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் யார் என்பதை வந்து எதற்காக பிறந்தீர்கள் என்பதை சுட்டி காட்டக்கூடியது உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம் தான். அதுக்குண்டான ஒரு கேரக்டர் இருக்கும். அது வந்து ரொம்ப மைண்டூட்டாக வந்து நீங்கள் ஆராய்ஞ்சு அறியணும். அறிஞ்சு நம்ம எப்படி இருக்கிறோம், என்ன மாதிரி இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரி தெரியணும். தெரிஞ்சு வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து அதை பரிச்சித்து பாருங்கள். இது பூரா வந்து இதை இதை எதை எதை எதுக்கு என்ன சொன்னோன்னா இது உங்களுடைய வெற்றிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். என்ன தேவையோ என்ன தேவையோ அது மட்டும்தான். மற்ற இதுக்கெல்லாம் இதை வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. காரிய வெற்றிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு பதினோராம் வீட்டுக்குரிய கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரத்தோடைய அதிதேவதையை நீங்கள் வழிபாடு பண்ணி வாருங்கள். அதற்குண்டான காயத்ரி மந்திரத்தை வந்து நீங்கள் ரெகுலராக சொல்லி வாருங்கள். சொல்லி வந்தீங்கன்னா என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய காரிய வெற்றிகள் கண்டிப்பாக நடக்கும். இதில் இன்னொரு பிரச்சனை என்ன என்று சொன்னால் என்ன, இந்த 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 தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணுகின்ற காலம்தான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப தூங்கு தூ ஒரு மனுஷன் வந்து அயர்ந்த தூக்கத்தில் இருக்கின்ற காலத்தில் தான் இதை எடுத்து வழிபாடு. அயர்ந்த அயர்ந்த தூக்கம். அதற்குண்டான காலம் என்ன தெரியுமா? அதிகாலை மூணு இருபது டு மூணு நாற்பது. அந்த இருபத்தி நாலு நிமிஷம்தான். மூணு இருபது டு மூணு நாற்பத்தி நாலு, இருபத்தி நாலு நிமிடம் ஒரு நாளிகை. எவன் ஒருவன் ஒன்றுமே மூணு மூணு மணிக்கு மூணு பத்துக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு மூஞ்சி கீஞ்சி கழுவிட்டு அந்த அதிதேவதையை தூக்கி வச்சு ரெண்டு விளக்கு போட்டு ஒரு சின்ன இனிப்பு வச்சு அவருடைய காயத்ரி மந்திரத்தை இருபத்தி நாலு நிமிடம் எவ்வளவு சொல்ல முடியுதோ சொல்லிட்டு அதுக்கு பிறகு வந்து என்ன செய்ய, விளக்கு அது பாட்டுக்கு எரிஞ்சிகிட்டு இருக்கட்டும் பூஜை ரூமில், நம்ம போய் பேசாமல் படுத்துடலாம். விடிய காலம் எந்திரிச்சு வந்து என்ன சொன்னா, பல்லக்கில் விளக்கிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா, அதுக்கு இந்த நிவேதானம் வச்சோம் இல்லையா, அந்த நிவேதானம் இனிப்பாக தான் வைக்கணும், இனிப்பாக தான் வைக்கணும். அந்த இனிப்பை வச்சு என்ன சொல்கிறான்னா, நீங்கள் என்ன செய்யணும், காலையில் வந்து உணவோடு சேர்த்து சாப்பிட்ருங்க. இதை ரெகுலராக எந்த ஒரு மனுஷன் கடைப்பிடிச்சு வாங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இது உண்மையா? உண்மை. என் என்னை பொறுத்தவரை என்னுடைய ஜாதகத்தில் என்னுடைய லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு பதினோராம் இடத்திற்குரியவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்குண்டானவரை நினைத்தால் காரியம் வெற்றியாகி கொண்டிருக்கிறது. நினைத்தால் காரியம் வெற்றியாகி கொண்டிருக்கிறது. அப்போ இது என்னை ஆதாரமாக தான் நான் காட்ட முடியும். மற்றவர்கள் வந்து இதெல்லாம் இது ஜோதிட ரீதியாக உண்மைதான். லக்னாதிபதி நின்ற இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் வந்து காரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதல்லவா? அப்போ அந்த நட்சத்திரம் என்ன, நம்ம லக்னாதிபதி எந்த இடத்துல லக்கணத்துக்கு பதினொன்றுக்குடைய காரியத்தை வெற்றி பெற வைக்கக்கூடியவர் லக்னாதிபதிக்கு பதினொன்று கூடியவர் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த கிரகம் காலத்திற்கும் உங்களுடைய காரிய வெற்றிக்கு வந்து கண்டிப்பாக உதவும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் நான் சொல்லவே மாட்டேன். அப்போ நமக்கு புது புது எல்லாமே ஜோதிடம் உண்மைதான், ஜோதிடம் உண்மைதான். அதில் செழிப்பான இடத்துல செழிப்பான இடத்தை வந்து கண்டுபிடிச்சு உட்கார்ந்தா தான் நம்ம ஜெயிக்க முடியும். செழிப்பான இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா? சேரியிலையும் வீடு கட்டி குடியிருக்கலாம். நல்லா வந்து என்ன சொன்னான்னா ஒரு தோட்டத்துக்கு சென்டரில் வந்து என்ன சொன்னான்னா மரஞ்செடிகளுக்கு இடையிலையும் வீடு கட்டி இது பண்ணலாம். சேரியிலையும் இருக்கலாம், கூவம் நதிக்கரையிலையும் இருக்கலாம், அது வீடு தான். ஆனால் மன திருப்தி என்பது எங்கே இருக்கிறது? வெற்றி என்பது எங்கே இருக்கிறது? அப்போ லக்கணத்திற்கு பதினொன்றுக்குடையவர், இது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள இது ஒரு அருமையான விதி இருக்கிறது. அப்போ லக்கணத்திற்கு லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு பதினொன்றுக்குடையவர் யாரோ அவர் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அது காலமெல்லாம் அந்த தெய்வம் உங்களுக்கு எந்த எந்தவித எதிர்பார்ப்பு இல்லாமல் உங்களை வழிநடத்தக்கூடிய சக்தியுடன் அது இன்று வரை இருக்கிறது. இன்னைக்கு கண்டுபிடிச்சிக்கிடுங்க. ஏன்னா இருபத்தேழு நட்சத்திரத்துக்குள்ள அசுவதியிலிருந்து என்ன சொல்கிறான்னா ரேவதி வரைக்கும் ஒரு நட்சத்திரம் தான் இருக்கும். அது தாராபலன் இருக்குது, தாராபலன் இல்லை, அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு பதினொன்று கூடையவன் யாரோ அவர் அந்த எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்துக்குண்டான அதிதேவதையை வந்து வழிபாடு பண்ணுங்கள். அதற்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த அதற்குண்டான உணவை சாப்பிடுங்கள். அதற்குண்டான உணவை நிவேதானமாக வச்சு சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா பெரிய சங்கடங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் தீர்வு என்பது கண்டிப்பாக கிடைக்கும். இதில் வந்து பரீட்சித்து பாருங்கள். எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் ஒருத்தர் கேட்டிருக்காரு நேற்று, அவருக்கு என்ன சொன்னான்னா, அவர் என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டார். சில விஷயங்களை நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியாது. நீ வறுமையாக இருக்கிறாய் என்பது ஓன் தலையெழுத்து. அப்போ உன்னுடைய வீட்டில் வந்து ஒரு சாக்கடை ஓடுது, அது என் வீட்டில் கொண்டாந்து ஊற்றணும்னு சொல்கிறையே, இது நியாயமானு தான் என்னுடைய கேள்வி. ஐயா, உன் வீட்டு சாக்கடை என் வீட்டு நிலத்தில் கொண்டாந்து நான் நீ நான் விடுறேன் அப்படின்னு சொன்னேன்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னுடைய கஷ்டத்தை நீ தான் சுமக்கணும். உனக்கு வழி மட்டும் தான் காட்டணும். மதுரைக்கு எந்த ஊர் எப்படி குடியாக போகணும், இந்த வழி போங்க ஐயா அப்படின்னு நான் சொல்லுவேன். என் கூடயே வந்து என்னை கொண்டாந்து விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னா எனக்கு பொழப்பு இல்லையா? அப்போ இன்னமும் ஒரு சொல்லுகிறேன், எல்லாருடைய அமைப்புலையும் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு செல்ஃபோன் வச்சுருக்கீங்க. அந்த செல்ஃபோனை வந்து என்ன சொல்கிறான்னா, அதற்கு ஒரு லாக் போடுறீங்க. அந்த லாக்கை வந்து என்ன சொன்னால் கரெக்டாக தட்டினா தான் அது வந்து என்ன சொன்னால் ஓகே அப்படிங்கும், இல்லைன்னா ஓகேங்க. அதே மாதிரி சித்தர்களையோ கடவுளையோ இயக்குவதற்கு மந்திரங்கள் இருக்குது. இப்போ சித்தருடைய அனுகிரகம் ஒருத்தருக்கு இருக்குது, அது உங்களுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட இயற்கையுடைய கொடை. அதை திறப்பதற்கு வந்து என்ன வழி அப்படிங்கிறது தெரியணும். அதை சொல்லுங்கன்னு சொன்னோம்னா என்ன சொல்கிறான்னா எப்படி சொல்லி கொடுக்குறது? சித்தர்களுடைய வழிபாடு பண்ணுவதற்கு உனக்கு அனுகிரகம் இருக்கிறது, ஓகே. அப்போ நீ குருவை தேடித்தான் போகணும். அப்போ குருவை தேடி போகாமல் நீ ஏகலைவன் மாதிரியே கடைசி வரைக்கும் நீ இருந்து கொண்டே இருந்தாய் என்று சொன்னால், எந்த துரோணாச்சாரியாரே வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அவ்வளோ பெரிய குருவே கட்டவரில் வெட்டுறா, வெட்டி வெட்டி கொடுறா அப்படின்னாரு. அவன் வந்து கட்டவரில் வெட்டி தான் கொடுத்தான். அவனால் வேற ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ குருவை பணியுங்கள். குருவை பணிந்து அவருக்குண்டான தட்சணைகளை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து முதலே கேட்டுருங்க. எவ்வளோயா வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க உண்மை நிலையை சொல்லுவாங்க. பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலன்னா போயிட்டே இருங்க. நீ அவ்வளோ கேட்கே இவ்வளோ கேட்கே அப்படின்னா வந்து தாசில்தார் ஆஃபீஸில் போய் ஓன் பட்டாவை மாற்றுறதுக்கு அவர் காசு கேட்டாருன்னா தப்பு.
இது இது அப்படி கிடையாது. திரும்பவும் என்ன வந்து என்ன சொன்னான்னா, இது எங்கே ரூல்ஸில் சொல்லியிருக்கு, எந்த இடத்துல சொல்லியிருக்கு, நான் பேசுகிறது தான் ரூல்ஸ். உனக்கு அப்ளிகபிள் ஆகுதா ஓகே, டேக் it. Applicable ஆகலையா தூக்கி தூரத்தில் விட்டு போயிட்டே இரு. எனக்கு லைக் போடுன்னு சொல்ல மாட்டேன், பாருன்னு சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்தவரை என்ன சொன்னான்னா, எனக்கு தெரிந்த அறிவை நான் மக்களுக்கு கொடுக்குறேன். படித்து பாரு, ஒத்து வந்தால் பாரு, ஒத்து வரலைன்னா போயிட்டே இரு. நான் ஒரு ஜோசியர், நான் தான் பிரபலம்னு சொல்லலாம் மாட்டேன். எனக்கு நிறையா கூட்டம் வந்தாலே பிடிக்காது. என்ன காரணம்னா, எவனுக்கும் ஒழுங்காக சொல்ல முடியாது. அதனால் அப்படிப்பட்ட நபர்கள்லாம் என்ன, அதை ஒரு அது எப்பயுமே வந்து என்ன சொன்னால், பத்து பேர் இருந்தால் ஒம்பது பேர் நல்லா இருப்பான், ஒருத்தன் வந்து து துன்மார்க்கத்தில் இருக்கு. ஏன்டா துன்மார்க்கத்தில் பொண்டாட்டியை இழந்து பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்காமல் ஐம்பது லட்ச ரூபா கடன் இருக்கிறவன் வீராவேசமாக பேசுகிறான். ஆமாம், வீராவேசமாக பேசுகிறேன். என்ன வீராவேசம்? பொண்டாட்டியே உன்னால் காப்பாற்ற முடியல, சித்தர் வழிபாடு பண்ணுறேன்னு சொல்கிறேன். பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்க முடியல, சித்தர் வழிபாடு பண்ணுறேன்னு சொல்கிற. ஐம்பது லட்ச ரூபா கடன் இருக்குது, எப்படி வந்ததுன்னு தெரியாதுங்கிற. அப்புறம் எப்படி வந்து நீ வந்து என்ன சொல்கிறான்னா, சாமி கும்பிடுறேன்னு சொன்ன கொல் சொல்லாத, சாமி கும்பிட்றது கேவலம். ஆமாம், சாமியை கேவலப்படுத்துகிறோம். யார் கேவலப்படுத்துகிறோம்? கும்பிடுவான், கும்பிட்டு டென்ஷன், கும்பிட்டுட்டு ஒன்றும் நடக்கலை அப்படிம்பா. நீ முறையாக கும்பிடலைன்னு தான் பேர். முறையாக கும்பிடலை. முறையாக கும்பிட்டேன்னா எந்த தெய்வமும் உனக்கு வழிகாட்டும் என்பது நான் அறிந்த உண்மை. எந்தெந்த நாள் கோயில் போகணும், எப்படி போகணும், என்ன பண்ணணும், எவ்வளவு எப்படி வந்து அந்த இடத்துல ஒரு அமைதி ஆக்கணும், யாரை மதிக்கணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்ன வழிமுறைகள் இருக்கிறது. அதை விடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் நினைத்தபடி நடப்பதற்கு பிரபஞ்சம் உன் வீட்டு அடிமையே கிடையாது. பிரபஞ்சம் வந்து உன் வீட்டு அடிமை கிடையாது. பிரபஞ்சத்துக்கு நீ அடிமையாகணும். பிரபஞ்சத்தை பற்றி தெரிந்தவனிடம் வந்து நீ அடிமையாக இருக்கணும். இருந்தால் தான் நீ தலை நிமிர முடியும். குனியாமல் நான் நிமிருவேன் நிமிருவேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. இது நான் கண்ட உண்மை. நான்லாம் எனக்கு என்னை விட ஒரு அறிவில் கூடவனாக இருந்தாலும் அவன்கிட்ட நான் போக வேண்டிய அவசியம் வராது. அப்படி இருந்தாலும் அந்த காரியம் நம்மளுக்கு நடக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம வந்து பணிவாக தான் இருக்கணும். இது எனக்கு என்னுடைய குருநாதர் சொல்லிக் கொடுத்த விதி. அதை இன்றைக்கி வரையும் கடைப்பிடிச்சிட்டு வரேன். யார்ட்டையும் நான் அடிமையாக வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா, உங்களுடைய லக்கணத்திற்கு லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு பதினொன்றுக்குடையவர் யாரோ, அவர் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அதுதான் அனுதினமும் உங்களுடைய வாழ்க்கையில் ப்ராப்பர்னஸாக வெற்றி வாகை சூடி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் என்று கூறி, அதை பின்னிரவு மூணு இருபதுலேருந்து மூணு நாற்பத்தி நாலு வரைக்கும் ஒரு தீபமேற்றி அந்த அதற்குண்டான அந்த நட்சத்திர அதிதேவதைக்குண்டான படத்தையோ ஏதோ ஒன்று ரெடி பண்ணி வச்சு நீட் பண்ணி கரெக்டாக கும்பிட்டுட்டு வாங்க. இருபது நிமிஷம் இருபத்தி நாலு நிமிஷம் கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் தூங்க போங்க. விளக்கு எரிஞ்சிகிட்டு இருக்கட்டும், பிரச்சனை இருக்காது. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட்ட ஒரு பாக்கியம் கிடைக்கும். அது பயங்கரமான வேலை செய்து உங்களை வந்து பெரிய வெற்றிக்கு வித்திட்டு கூப்பிட்டு செல்லும் என்பது. ஏன்னா அந்த அதிதேவதை என் கையில் இருக்குது. நான் நான் எனக்கு அதை பிரயோகப்படுத்துகிறேன், அதனால் வெற்றி கிடைக்குது. உங்களுக்கு அதை சொல்லியாச்சு, நீங்களும் பிரயோகப்படுத்துங்க, வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள், எனக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டாம், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.